ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ அபிராமி தன்னுடைய குழந்தைகளை வந்து கொலை செய்ததற்கு சமீபமாக தீர்ப்பு வந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதனால் வந்து அவங்க தன்னுடைய குழந்தைய கொலை பண்ணாங்க? குழந்தைய பிடிக்காதவரா அவர் அப்படின்னா கிடையாது. அவங்களுடைய டிக்டாக்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட சேர்ந்து தான் அவங்க டிக்டாக்கே பண்ணியிருப்பாங்க. ஸோ காதல் மயக்கத்தில், காம மயக்கத்தில் அப்படி பண்ணாங்களா அப்படின்னா அது வந்து மெயின் ரீசன் கிடையாது. அதுவும் ஒரு ரீசன் வேணால் சொல்லாமே தவிர முக்கியமான ரீசன் அது கிடையாது. ஏன்னா இவங்க அந்த மாதிரி கள்ள தொடர்பில் இருக்கும்போது அவர் கூட பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே குழந்தைங்களுக்கும் தெரியும். ஏன்னா எப்போவுமே குழந்தைங்க கூடவே இருக்கிறாங்க. ஸோ அப்போ ஏன் கொலை பண்ணாங்க? கொலை பண்ணுறாங்க ஒருத்தங்களை அப்படின்னா கொஞ்சம் கூட வெறுப்பு இல்லாமல் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஒரு சகோதரி வந்து இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த கொரோனா காலகட்டத்தில் அல்லது அது முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், கள்ளக்காதலனை திருப்திப்படுத்துறதுக்காக தன்னுடைய குழந்தை, பிஞ்சு குழந்தைய வந்து செம்ம அடி அடிச்சிட்டு இருந்துச்சு. அவன் வந்து அடிக்க சொல்கிறான். எதுக்கு சொல்கிறான்னா, நீ என்ன தான் நேசிக்கிறேன்னு நிரூபி, குழந்தைய நேசிக்கலன்ட்டு நிரூபி அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்கிறாங்க. அது வந்து காம மயக்கத்தினால அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குது, அபிராமியோடைய கணவன் அவர்கள் வந்து கோர்ட்டில் பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு வாரம் முன்னாடி அந்த கள்ளக்காதலன் வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க போய் ரெண்டு நாள் கழித்து தான் அழைச்சிட்டே வராங்க. ஸோ இதை யார் சொல்லி கொடுத்ததுன்னா குழந்தை தான் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கிள் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே தெரிஞ்சு சண்டையெல்லாம் வந்திருக்குது. இது இல்லாமல் அங்கிள் வீட்டுக்கு போயிருக்கிறாங்கன்னு குழந்தைங்க சொன்னதுனால குழந்தைங்க மேலே அப்போத்துலேருந்து செம்ம கடுப்பில் இருந்தாங்களாம் அபிராமி. குழந்தைங்க மேலேயும் சரி, கணவன் மேலேயும் சரி. ஸோ இங்கே அந்த பற்று, காமம், காதல் இது எல்லாமே சேர்ந்து இழுக்குது அந்த கள்ளக்காதலின் பக்கம். ஆனால் அதுக்கு தடையாக இந்த குழந்தை சொன்ன ஒரு விஷயம் இவங்களுக்கு அந்த குழந்தைய அவ்வளவு அன்பாக இருந்த, அன்பு வச்சிருந்த குழந்தை மேலே ஒரு செகண்டில் வெறுப்பு வருது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உண்மையிலே நம்ம வாழ்க்கையிலே நம்ம பார்த்திங்கன்னா, நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒருவர் திடீர்னு ஒரு ஒரு சின்ன விஷயம் பண்ணதுனால அல்லது சின்ன வார்த்தை விட்டதுனால ஒரு செகண்டில் அவங்கள நமக்கு பிடிக்காமல் போயிடும். ஸோ அதேமாதிரி நிறைய பிரபலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சின்ன விஷயம் அவங்க சொன்னது வந்து அந்த சென்டிமெண்ட்டே பாதித்து டக்குன்னு அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு கமல்ஹாசன் வந்து கன்னட மொழி தாய் தமிழ் மொழியிலேருந்து வந்ததுன்னொடனே கன்னடக்காரங்களுக்கு கமல்ஹாசனும் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு செகண்டில் டக்குன்னு அவரை தூக்கி கடாசினாங்க.
ஸோ அது மாதிரி அபிராமி வந்து என்னுடைய வாழ்க்கையே ஒருத்தர்னு நினைக்கும் பொழுது அது கிடைக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அந்த குழந்தை சொன்னதுனால ஒரு செகண்டில் அந்த குழந்தை மேலே உள்ள அன்பெல்லாம் போய் வெறுப்பாக மாறுது. ஸோ நிறைய இடங்களில் வந்து பெற்றோர்களையே கொலை பண்ணுறது அந்த சொத்து பிரச்சனைக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயமாக தான் இருக்கும். அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு தலைபட்சமாக வேற ஒருத்தருக்கு வந்து சொத்தை எழுதி வைக்கிறது இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு செகண்டில் தூக்கி கடாசிடுவாங்க. அந்த அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விதத்தில் அவங்க அப்படி நடந்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த பற்று ரொம்ப மோசமானது, குறிப்பாக ஆன்மீகத்துக்கு. நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கெட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கடவுளுக்கு கோடானு கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த பற்று தான் உங்களை மீண்டும் மீண்டும் இங்கே பிறக்க வைக்கிது. இருந்து விடுதலை அடையணும்னா ஒன்று நீங்கள் பற்று வைக்காமல் இருக்கணும், அது கஷ்டம். அப்போ அவங்களே எட்டி உதைக்கிறாங்கன்னா அந்த நேரம் ஒரு வைராக்கியம் வருது இல்லையா? அது உண்மையிலே உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தை நோக்கி தள்ளுறாங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு நாம் நன்றி தான் சொல்லணும். இது ஆக்சுவலாக ரஜினியோடைய பாபா படத்தில் வெளிப்பட்டு இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக மனிஷா வந்து ரஜினியை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. டக்குன்னு அவருக்கு வெறுப்பு வந்துடும், ஒரு செகண்டில் வைராக்கியம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை சாரி நான் இந்த காரணத்துக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும், கதம் கதம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப் அப்போ ஒரு சில டைலாக் சொல்கிறார் பாருங்க, அந்த மனைவி புள்ள ம மாமன் மச்சான் இப்படி உறவுகளில் வேவுறதுக்கு நாலு கட்டையில் வெந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ளே இந்த வைராக்கியம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆல்ரெடி இருக்கும் உள்ள. அது தூண்டுறது எப்படி இப்போ காமம் கூட அப்படி தான் உள்ளே இருக்கும், அதை தூண்டுவதற்கு சூழ்நிலை வரும்போது டக்குன்னு தூண்டுது. அதே மாதிரி தான் வைராக்கியம். ஏன்னா பல ஜென்மம் நாம் எடுத்துருக்குறோம், பல ஜென்மம் காமத்திலையும் விழுந்திருப்போம், அதனால் அடியும் வாங்கியிருப்போம், அடி வாங்கி தெளிஞ்சும் இருப்போம். ஸோ அந்த மாதிரி சின்ன அடி விழுந்தோடனே டக்குன்னு அந்த படத்தில் ரஜினிக்கு வந்து அந்த ஞானம் பிறக்கிறத காட்டுறாங்க. ஸோ அப்போ படங்கள்லாம் தத்துவ பாடல்கள்லாம் அப்படி தான் வரும். ஏதோ ஒரு சின்ன ஏமாற்றத்தில் டக்குன்னு அந்த ரஜினி பாட்டு கூட ஏதோ ஒரு பட்ட பிறகு புத்தி தெளிந்தேன்னு அபூர்வ சகோதரர்கள் கமல் படத்தில் கூட வரும் இல்லையா? டக்குன்னு ஒரு அது வரைக்கும் அது தெரியாது, அது வரைக்கும் ஒரு மயக்கத்திலே இருக்கும். அந்த மயக்கத்தை அடித்து, ஏன்னா பற்றும் ஒரு மயக்கம் தான், காதல் காமம் மட்டும் மயக்கம் இல்லை, பற்றும் ஒரு மயக்கம் தான். ஸோ அதை தெளிய வைக்கிறதுக்காக அவங்களுக்கு முதல்ல நன்றி தான் சொல்லணும். ஆனால் அது வந்து கொலை பண்ணுற அளவுக்கு போகுது அப்படின்னா பல ஜென்மமாக நாம் அந்த மாதிரி ஏதோ கொலை பண்ணுற, மேபி சோல்ஜராக இருந்திருக்கலாம். அப்போ அந்த அந்த கோபம்னு வரும்பொழுது அது, அல்லது ராஜாவாக இருந்திருப்போம், ராஜாவாக இருக்கும்போது நிறைய மிருக குணம் வெளிப்பட்டிருக்கும். அதை தூண்டக்கூடிய சூழ்நிலை இங்கே வரும்போது பெண்ணாக இருக்கும்போது, ஆணாக இருந்தால் போய் கொலை பண்ணிட்டு வந்துடுவான். பெண்ணாக இருக்கும்போது அந்த கொலை வெறி அப்படியே தான் இருக்கும். பட் அந்த உடல் அதுக்கு ஒத்துழைக்காததுனால இந்த மாதிரி விஷம் வச்சு கொல்றது நடக்குது. நிறைய நம்ம பார்க்குறோம். கேரளாவில் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தையே ஒரு பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் வச்சு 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 கொன்று அப்புறம் கடைசியாக யாரோ ஒருத்தருக்கு இதுன்னா எல்லோரும் ஒரே மாதிரியே இறக்குறாங்கன்னு டவுட்டு வந்து அதுக்கப்புறம் பிணத்தை எல்லாம் அவங்க கிறிஸ்டினாக போனாங்க, நல்லதாக போச்சு. இந்துவாக இருந்தால் எரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க புதைச்சி தானே வச்சுருப்பாங்க. அதை எடுத்து பார்க்கும் பொழுது எல்லாத்துலேயுமே அந்த விஷம் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ நிறைய பேருக்கு எப்படி குழந்தைய போய் கொல்ல மனசு வருது அப்படி இப்படின்றாங்க. நியாயமான கேள்வி தான். ஆனால் அந்த குழந்தை அழலை, ஜஸ்ட்டு மாத்திரை கொடுத்தாங்க, அந்த குழந்தை இறந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் கோழி ஆடெல்லாம் இருக்கும்போது அது எப்படி கதறும் உயிருக்கு? அதை மனசாட்சியே இல்லாமல் சாப்பிட்றவங்க தான் குழந்தை இறக்கிறத பற்றி கவலைப்படுறாங்கன்றது ஒரு பெரிய வேடிக்கை. ஆனால் இப்படி இறக்கப்படுற எல்லாரும் கூடிய விரைவில் குழந்தைகளை சாப்பிடுவார்கள். கடைசியில் சாப்பாடு இல்லாத நிலை வரும் பொழுது முதல்ல இறந்த குழந்தையை சாப்பிடுவாங்க, பிறகு உயிரோடு இருக்கிற குழந்தையும் சாப்பிடுவாங்க. இது பைபிளில் வெளிப்பட்டு இருக்கும். ஒரு குழந்தைக்காக ரெண்டு தாய் அடிச்சுக்குவாங்க. நேற்று என் குழந்தைய இவ சாப்பிட்டா இன்றைக்கி இவ குழந்தைய கேட்டால் கொடுக்க மாட்றா அப்படின்ட்டு ஒரு கதை வரும். இதெல்லாம் கடைசி நேரத்தில் நடக்க போகுது. கடைசி நேரம் ரொம்ப தூரம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சு. ஸோ அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கூட அதே மாதிரி பேசுகிற சில வார்த்தை நம்மை அறியாமல் வாய் விடுறது டக்குன்னு சிலரின் மனதில் நம்ம மேலே வெறுப்பு வந்துடும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது பெற்றவர்களாக இருக்கலாம். இன்னும் கேட்டிங்கன்னா அந்த சொத்து ஒருதலை பட்சமாக பிரிக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அது உள்ளுக்குள்ளே அன்பு இருக்கும், பட் அதை வெளிப்படுத்தாமல் இருப்போம். இன்னொருத்தர் நடிக்க கூட செய்வாங்க, ஆனால் அதை நம்பிடுவாங்க. நம்பி அதுக்கப்புறம் ஒரு தலைபட்சமாக பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அதுக்கான தண்டனையும் அனுபவிப்பாங்க அவங்க மூலமாக. அதுக்கு சிறந்த உதாரணம் ரேமண்ட்ஸ் முதலாளி வந்து அது மாதிரி தன்னுடைய சின்ன பையனுக்கு எழுதி கொடுத்து பெரிய பையன் சோம்பேறி அது இதுன்னு சொல்லி துரத்தி விட்டார். எல்லா ஷேரையும் சின்ன பையனுக்கு. சின்ன பையன் கொஞ்ச நேரத்தில் அப்பாவையும் துரத்தி விட்டான். ஸோ இப்போ சொல்கிறார் கர்மா அப்படிங்கிறார். ஸோ அதனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நான் காமத்தினால் உந்தப்பட்டு செய்கிறேனா, கோபத்தினால் உந்தப்பட்டு செய்கிறேனா, பற்று பேராசை அகங்காரத்தினால் உந்தப்பட்டு செய்கிறேனா அப்படின்னு யோசித்து தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும். பேசுகிறது கூட அப்படி தான் பேசணும், எண்ணங்கள் கூட அப்படி தான் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா முதல்ல எண்ணத்தில் தானே வருது எல்லாமே. ஸோ அதனால தான் கடவுள் சொல்லுவார், அதிகாலையில் ஏந்திரிச்சது வந்து நைட்டு தூங்குற வரைக்கும் உங்கள் தொடர்பில் யாரெல்லாம் வராங்களோ அவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றாலே ஆன்மீகத்தில் உச்சத்தை அடைவீர்கள்ன்ற. அப்போ அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிற மாதிரி வார்த்தைகளைத்தான் பேசணும், அந்த மாதிரி காரியங்களைத்தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும்.
ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் நம்ம மனம் எப்போ இப்படியெல்லாம் மாறுது அப்படிங்கிறது நமக்கு எப்போ தெரியும்னா, அதில் கவனம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எது எது இயற்கை, எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த கள்ள தொடர்புக்கு அது இயற்கை தான், நான் குழந்தைய கொண்டு இருக்க தேவையில்லைன்றான். ஸோ அப்போ காலப்போக்கில் அது இயற்கை நார்மல்னு நினச்சிட்டாங்க. ஆனால் நம்முடைய உண்மையான குணம் அமைதி தான். அந்த அமைதி எப்போவுமே நீங்கள் அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அமைதி கெடும்போது ஏதோ தப்பு பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த அமைதியை நீங்கள் அனுபவம் பண்ணணும் அப்படின்னா உடல் உணர்வையே முதல்ல மறக்கணும். இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்னு நினைக்கணும். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது அப்படின்ற உணர்வில் தான் ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு பாரதத்தில் அனைவரும் இருந்தாங்க. பாரதம் மட்டும்தான் இப்போ உலகத்திலே இருந்தது, சொர்க்கமாக இருந்தது. எல்லா மதமும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறது உண்மையில் பாரதத்தில் பிறக்கணும் அப்படின்னு. இப்போ இருக்கிற பாரதத்தில் கிடையாது. அஞ்சாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை இந்த பூமி சொர்க்கமாக மாற்றப்படும். ஸோ இப்போ அந்த சொர்க்கமாக மாறுவதற்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் இந்த பூமிக்கு வரார். ஒரு வயோதிகர் உடலில் அவருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். ஞானத்தோட சாரம் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவரை தான் அல்லா பரமபிதான்னு சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே, அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். உலகம் அழியும் போது மறுபடியும் அங்கே தான் போவோம். போகிறதுக்குள்ளே ஆத்ம உணர்வு வந்துடுச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் உடல் உணர்வுனால வர்றது. சொர்க்கத்தில் இந்த குணங்களே இருக்காது, தெய்வீக குணம் மட்டுமே இருக்கும். ஏன்னா ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்தாங்க. இப்போ மீண்டும் அந்த ஆத்ம உணர்வில் நிலை பெறுவதற்கு பரமாத்மாவை நினைக்க நினைக்க உடல் உணர்வு மறையும். அப்போ வெளி உலக கவர்ச்சியிலிருந்து புத்தி விலகும். காம, கோப, பற்று, பேராசை, அகங்காரத்தின் பிடியிலிருந்து மனம் விலகும். அப்போ தான் மனம் ஆழ்ந்த அமைதியிலே இருக்கும். அந்த அமைதியிலே இருக்கும் பொழுது தான் நீங்கள் எடுக்கிற முடிவு தெளிவாக இருக்கும். அமைதி இழந்து எடுத்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அப்போ அபிராமி மாதிரி கொலை பண்ணுற ஒரு சூழ்நிலையோ அல்லது அதை விட மோசமான முடிவோ கூட நீங்கள் எடுத்து உங்கள் வாழ்க்கையே நீங்களே அழிக்கிற மாதிரி ஆகிடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.